ஃப்ரெண்ட்ஸ், இனி நான் பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா சின்ன வெங்காயம் சாம்பார் பார்க்க போகிறோம். ஸோ ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி வைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் தனியா, கால் ஸ்பூன் பெருங்காயம், ஒரு பிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெந்தயம், கடுகு உளுத்தம் பருப்பு பார்த்தீங்கன்னாக்கா சேர்ந்து ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன்.
ஸ்பூன் சீரகம்,
மிளகாய் பார்த்தீங்கன்னாக்கா எட்டு மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். துவரம் பருப்பு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தக்காளி போட்டு எண்ணெய் விட்டு பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துட்டு நூறு துவரம் பருப்பு வந்து வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, ரெண்டு பச்சை மிளகாய் கிள்ளி வச்சிருக்கேன். ஒரு தக்காளி வந்து அரிஞ்சு வச்சிருக்கேன். அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா கடலைப்பருப்பு. ஸோ தேங்காய் சில் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றரை ஸ்பூன் வர அளவுக்கு கீனி வச்சிருக்கேன். அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு சின்ன எலுமிச்சை பழம் கரைச்சி வச்சிருக்கேன்.
அளவு புளி கரைச்சி.
கடைசி சேர்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வெல்லம் வச்சிருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு கடாயில் பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் பார்த்தீங்கன்னா தனியாக சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு, சீரகம், வெந்தயம், ஆறு காஞ்ச மிளகா இதெல்லாமே சேர்த்துருக்கேன். இதெல்லாம் வந்து மசாலா வாசனை வர வரைக்கும் வதக்கிக்கலாம். மசாலா வாசனை பார்த்தீங்கன்னாக்கா வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஸோ வெங்காயமும் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ கடைசியாக தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் வந்து தேங்காய் சேர்த்துக்கணும். தேங்காயோட பச்சை அந்த ஈரம் போகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கலாம். இதெல்லாமே சிம்மில் வச்சே நீங்கள் வந்து செஞ்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னாக்கா ஆறு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இறக்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஏன்னா பெருங்காயம் வந்து தீஞ்சிடக்கூடாது. ஸோ இறக்கும்போது சேர்த்து ஒரு வதக்கு வதக்குனீங்கனாலே போதும். இப்போ மசாலா பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வாசனை வர அளவுக்கு வதக்கியாச்சு. ஸோ இப்போ இதை மிக்சிலையாவது இல்லைன்னா அம்மிலையாவது அரைச்சிட்டு வந்துடலாம். அதே கடையை வந்து வாஷ் பண்ணிட்டு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். சீரகம், கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா ரெண்டு கிள்ளி சேர்த்துக்கலாம். ஸோ பூண்டு சேர்த்துக்கலாம். ஸோ பச்சை மிளகா வந்து போட்ட உடனே வதக்கும் பொழுது செம்ம வாசனையாக இருக்குது. இன்னொரு பச்சை மிளகாவை கொதிக்கும் பொழுது போடலாம். இப்போ பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நிறைய சேர்த்திங்கன்னா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். கம்மியாக சேர்த்திங்கன்னா வேற ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதே மாதிரி பச்சை மிளகாய் இல்லாமல் சேர்த்திங்கன்னா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். பச்சை மிளகாய் போட்டு சேர்த்திங்கன்னா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். ஸோ வெங்காயம் தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. ஸோ இப்போ இந்த அரைச்ச இந்த மசாலாவை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இது கூடவே கொஞ்சம் தண்ணி கலந்து சேர்த்துக்கலாம்.
மசாலா சேர்த்த உடனே பார்த்தீங்கன்னா இப்படி கிளறி விட்டுக்குங்க. ஏன்னா தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால வந்து அடி பிடிக்கும். கொதி வரும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா வந்து பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சாம்பார் பார்த்தீங்கன்னாக்கா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ வந்து நம்ம புளி தண்ணியை வந்து சேர்த்துடலாம். சாம்பார் ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். சாம்பார் ரொம்ப திக்காக இருக்கிறதுனால ஸோ ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இறக்க போகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கொதிக்கும் பொழுது நல்லா வாசனையாக இருக்கும். இல்லை நான் வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டு மிளகாய் தூள் வந்து சேர்க்க போகிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்சா சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி இந்த குழம்பே பார்த்தீங்கன்னாக்கா மசாலா வந்து அரை அரைச்சி தான் நம்ம வந்து சேர்க்கணும். ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டு மிளகாய் தூளுமே வந்து நான் சேர்த்துருக்கேன். என்னோட வீட்டு மிளகாய் தூள் சேர்க்கும் பொழுது எனக்கு வந்து அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்குங்க. சாம்பார் நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். வெல்லமும் ஆப்ஷனல் தான். வெல்லம் உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. வெல்லம் வந்து என்னோட ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால சேர்த்துருக்கேன். எனக்கு வந்து பச்சை மிளகாய் ஃப்ளேவர் பிடிக்கும்ன்றதுனால பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து பச்சை மிளகாய் வேணும்னா பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. வெல்லம் பிடிக்காதுன்னா சேர்த்துக்க வேண்டாம், இல்லைன்னா ரெண்டுமே சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இறக்கிடலாம். சேப்பங்கிழங்கு வறுவல் மசாலா செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். சேப்பங்கிழங்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பவுல் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய தக்காளி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரைச்சி உப்பு சேர்த்துருக்கேன். பியூரியா எடுத்து உப்பு சேர்த்துருக்கேன் தேவையான அளவு. மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை கொத்தமல்லி வச்சிருக்கேன். மஞ்சள் தூள் பார்த்தீங்கன்னாக்கா அரை spoon. Chicken sixty five masala பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டான்னா விட்டுடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா யூஸ் பண்ணி மட்டும் நம்ம வந்து செய்யலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா கூடவே வந்து நீங்கள் அரிசி மாவு ஒன்றரை ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்கன்னாக்கா மொறுமொறுன்னு இருக்கும். இந்த காரமும் வந்து ரொம்ப தெரியாது. அதே மாதிரி தக்காளிக்கு பதிலாக புளி கூட நம்ம வந்து கொஞ்சமாக கரைச்சி சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் அரைச்சி கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து தக்காளி மட்டும் தான் சேர்த்துருக்கேன். அப்படி இல்லைன்னா புளி கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து மிளகாய் தூள் சேர்த்துடலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, மஞ்சள் தூள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கரைச்சிக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி அரைச்சி கலந்துக்குங்க. தவால பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். ஸோ இப்போ இதை வந்து நம்ம வந்துட்டு ஒன்று ஒன்றா எடுத்து பொரிச்சிடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா செவந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கடைசியாக வந்து கருவேப்பிலையை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே பார்த்தீங்கன்னாக்கா கருவேப்பிலையும் நல்லா வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ இறக்கிடலாம்.